SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சிக்கிய சில NPP அமைச்சர்கள், வெளியான ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களின் சொத்து விவரம். அரசியல் பதற்ற நிலைக்கு மத்தியில் தென்னிலங்கையில் ஒன்று கூடிய முக்கிய அரசியல்வாதிகள். சரி செய்யுங்கள், இல்லை என்றால் பதவி விலகுங்கள், பிமல் விடுத்த இறுதி எச்சரிக்கை. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட பௌத்த பிக்கு. உச்சகட்ட பதட்டம், கோரமுகத்தை காட்டும் இஸ்ரேல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து மற்றும் பொறுப்புகளின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல ஆகியோரின் சொத்துக்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக அவர்கள் இருவரின் சொத்துக்கள் தொடர்பில் அரசியல் மட்டத்திலும் மக்கள் மட்டத்திலும் அதிக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் தற்போதைய அரசின் 6 முக்கிய அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சமூக செயற்பாட்டாளர் ஜமுனி கமைந்தவினால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டில் பிமல் ரத்நாயக்க, சுனில் வட்டக்கல, சுனில் ஹெந்துநெத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ, வசந்த சமரசிங்க மற்றும் குமார ஜெயக்கொடி ஆகிய அமைச்சர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் குழப்ப நிலைக்கு மத்தியில் பிரபல அரசியல்வாதிகள் ஒன்று கூடிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பொதுவான நிகழ்வொன்றில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் ஒரே இடத்தில் ஒன்று கூடியமை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசுபொருளாக மாறியுள்ளது. பிரபல ஊடகவியலாளர் ஒருவரின் மகனின் திருமண நிகழ்வு நேற்றிரவு பெரடைஸ் இன் ஃபோல்கொட ஹோட்டலில் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அவருடன் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரட்ன, மேர்வின் சில்வா, அனுரா பிரியதர்ஷன யாப்பா, வஜித அபேவர்த்தன, கரு ஜெயசூர்யா, அஜித் நிவாட் கப்ரால், ரஞ்சித் மத்தும பண்டார, தயாசிறி ஜெயக்கொட, அகில விராஜ் காரியவசம், எரான் விமலசிங்க, கவிந்த ஜெயவர்தன, இம்தியாஸ் பஹீர் மகான், சரத் ஹேரத், சுனில் பிரேமஜயந்த, ஆசிர் மாரசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த ஒன்று கூடலின் போது சமகால அரசியல் நிலைமைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் வட்டமேசைகளில் அமைந்து தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து நீண்ட விவாதங்கள் நடத்தியதாகவும் அறியப்படுகிறது. பேருந்து துறையுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுவித்துள்ளார். தொடருந்து சேவைகளின் சரியான செயற்பாடு மற்றும் பராமரிப்பை உறுதி செய்ய தவறுபவர்களுக்கு பதவி விலக தயாராக இருக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார். களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் போக்குவரத்துறை அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பேசிய அமைச்சர், தொடருந்து பெட்டிகளில் மோசமான நிலையை விமர்சித்துள்ளார். குறிப்பாக காலி மற்றும் கொழும்பு இடையிலே இயக்கப்படும் முக்கிய அலுவலக தொடருந்துகளில் உடைந்த ஜன்னல்கள், செயற்படாத மின்விசிறிகள் மற்றும் சுகாதாரமற்ற கழிப்பறைகள் போன்ற பிரச்சினைகளையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். ஒரு சிறுவன் தனது முதல் பேருந்து பயணத்தின் போது ஒரு பழுதடைந்த ஜன்னலிலிருந்து விழுந்து இரண்டு விரல்கள் இழந்த ஒரு துயர சம்பவத்தையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தொடருந்துகள் உழைக்கும் மக்களுக்கானவை. இவை மோசமான சேவையை நாம் எப்படி நியாயப்படுத்த முடியும்? குறிப்பாக ஒரு மாதத்துக்குள் கழிப்பறைகள், ஜன்னல்கள், மின்விசிறிகள் போன்றவற்றின் தெளிவாக பழுது பார்க்க காண விரும்புகின்றேன். அடிப்படை வசதிகளை வழங்க முடியாவிட்டால் வெளியேறுங்கள். இது இறுதி எச்சரிக்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருளை வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட பௌத்த பிக்கு ஒருவர் மாத்தறை அளப் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரிடமிருந்து ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 38 வயதான பௌத்த பிக்கு குறித்த பிரதேச விகாரை ஒன்றைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் மினுவாங்கொட நேவி தினேஷ் குழுவைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மூவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளமை மத்திய கிழக்கு பகுதிகளில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா நகரத்தின் பாரிய அளவிலான குடியிருப்பு பிரதேசமான ஷேக் ரத்வானுக்குள் இஸ்ரேலிய தாங்கிகள் மற்றும் ராணுவ வாகனங்கள் நுழைந்ததாக உள்ளூர்வாசிகள் மற்றும் நேரில் கண்ட காட்சிகள் தெரிவிக்கின்றன. வான், கடல், தரையென இஸ்ரேலின் தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடப்பதாகவும் 2 வருட போரில் தாங்கள் எதிர்கொண்ட மிக கடுமையான குண்டுவீச்சுக்கள் இவை எனவும் காசா மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று முன்தினம் காசாவுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் ராணுவம் மேலும் பல பகுதிகளுக்கு தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய தாக்குதல்களில் நேற்று மட்டுமே 12 பேர் உயிரிழந்துள்ளார்கள். கடந்த சில நாட்களாக இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் பீரங்கிப்படை சுமார் 150க்கும் அதிகமான தடவைகள் காசா நகரை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீனர்களின் கூடார முகாம்கள், உயரமான கட்டிடங்கள் என அனைத்தையும் தரைமட்டமாக்கியுள்ளது. அது மட்டுமன்றி சுமார் 90% மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதோடு பல வைத்தியசாலைகளும் சேதமடைந்துள்ளன. காசா சுகாதார அமைச்சகத்தின் தகவலின்படி அக்டோபர் 7, 2023 தொடக்கம் இதுவரை 65,062 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் 1,65,697 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். காசா நகரிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்காக புதிய வழித்தடத்தையும் இஸ்ரேல் திறந்துள்ளது. இந்த பாதை மூலம் காசா மக்கள் வெளியேறி வருகின்றார்கள். இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருவதோடு இஸ்ரேலின் இந்த தரைவழி தாக்குதலையும் வன்மையாக கண்டித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிக்கிய சில என்பிபி அமைச்சர்கள், வெளியான ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களின் சொத்து விவரம். அரசியல் பதற்ற நிலைக்கு மத்தியில் தென்னிலங்கையில் ஒன்று கூடிய முக்கிய அரசியல்வாதிகள். சரி செய்யுங்கள், இல்லை என்றால் பதவி விலகுங்கள், பிமல் விடுத்த இறுதி எச்சரிக்கை. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட பௌத்த பிக்கு. உச்சகட்ட பதட்டம், கோர முகத்தை காட்டும் இஸ்ரேல்.